எல்லாம் வல்ல இறைவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஓகேயா? ஒவ்வொரு வாரமுமே மேக்சிமம் இங்க நம்ம செய்தி பகிர்வு எதை மையப்படுத்தியதாக இருக்கிறது?
நன்றி.
மண்டே பிரேயரா இருக்கணும்.
நம்பிக்கை.
மண்டே பிரேயரா இருக்கலாம், Saturday பிரேயரா இருக்கலாம். நம்பிக்கையை மட்டுமே மையப்படுத்தியதாக இருக்கின்றது. ஏன் அப்படின்னா ஒரு கிறிஸ்தவ வாழ்வினுடைய அடித்தளம் என்பது நம்பிக்கையாகவே இருக்கின்றது. ஓகே, அப்ப நம்ம அந்த நம்பிக்கை என்ற அடித்தளத்தை வச்சு நம்மளுடைய வாழ்க்கைய கட்டிட்டு இருக்கிறோம். ஆனா சம்டைம் கட்டின செங்கல் என்ன ஆயிருது, உடஞ்சு கீழே விழுந்துருது. ஆமாதான் இல்லையா? ஒரு சிச்சுவேஷன் ஏதோ ஒண்ணு வருது அப்படின்னா நம்மளால் அங்கே நிலைத்து நிற்க முடிகின்றதா அப்படின்றத நம்ம யோசித்து பார்க்கணும். நம்பிக்கை அப்படின்றத ரொம்ப நம்ம வந்து நம்ம மைண்ட்ல கரெக்டா அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறணும். இது ஒரு சட்டம், இது ஒரு லா. எல்லா சூழல்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லாருக்கும் பொருந்தமானது. ஓகேயா? இதுக்குதான் ஒர்க் ஆகும், இதுக்கு ஒர்க் ஆகாது அப்படின்றது கிடையாது. எல்லாவற்றிற்கும், அது ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய விஷயமாக இருக்கலாம், நம்பிக்கையை கொண்டு நம்மால் அந்த விஷயத்தை கையாள முடியும், நம்மால் அந்த விஷயத்தினுடைய கனியினை பார்க்க முடியும். ஓகே, அதுல டவுட்டே இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா சின்னதா ஒருத்தவங்க வந்து ஏதோ ஒரு தலை வலிக்குது, உடம்பு வலிக்குது, எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னா நம்ம என்ன மனநிலைமையோட நம்ம ப்ரேயர் பண்றதுக்கு முன் வருவோம் அப்படின்னா, நம்ம பண்ணோம்னா கியூர் ஆயிடும். கண்டிப்பா அந்த ஒரு உத்வேகம் உள்ள இருக்கும், நம்மளுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கரா இருக்கும். ஓகே, நான் அளவுகோல சொல்லல, ஓகே, அதனுடைய வலிமையை சொல்கிறேன். ஓகே, ஸ்ட்ராங்கரா இருக்கும், 100% நம்ம பண்றோம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இதே இந்த சமுதாய முத்திரை குத்தக்கூடிய ஒரு இன்க்யூரபிள் டிசீஸ் அல்லது ஒரு உயிர்கொல்லி நோய் அப்படின்னு இந்த சமுதாயம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வியாதியை குறிச்சு நீங்க போய் ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னா நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கிறது? இந்த சின்ன விஷயத்துக்கு நாம் முன் வரும் பொழுது இருக்கக்கூடிய அதே உத்வேகத்தோடு அதே ஒரு ஸ்ட்ராங்கர் ஃபெய்த்தோட நம்ம போறோமா, இல்ல அங்க ஏதோ கொஞ்சம் தளர்றோமா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். உண்மையிலேயே அந்த ஸ்ட்ராங்கான நிலையில இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய நம்பிக்கை ஸ்ட்ராங்கா தான் இருக்குது, நம்மளை அசைக்க முடியாது. ஓகே, இல்ல கொஞ்சம் தளர்ந்துரும், இது நான் ப்ரேயர் பண்ணா நடக்குமா அப்படின்னு ஒரு டவுட்டோட தான் முன்ன போறோம் அப்படின்னு சொன்னா நாம் நம் நம்பிக்கையை வளர்ப்பதற்கான வழிமுறைகளை எடுக்க வேண்டும். It is exercise. Okay, நம்பிக்கை அப்படிங்கிறது கேட்கிறோம், கேட்க கேட்க நம்பிக்கை வளரும் தெரியும். ஓகே, கேட்டுட்டே இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால அந்த நம்பிக்கையில ஸ்ட்ராங்கா இருந்துட முடியாது, அசைக்க முடியாத அளவுக்கு நாம் அப்படியே இருந்துட முடியாது. ஓகே, அத டெய்லி டெய்லி எக்ஸசைஸ் பண்ணணும், ஒவ்வொரு நாளும் பிராக்டிஸ் பண்ணணும். ஓகே, பிராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் நம்மால் எல்லா சூழல்களிலும் இந்த நம்பிக்கையை வைத்து சூழல்களை கையாள முடியும். ஓகே, ஒரு அபகூக்குல 2:4 நீங்க குறிச்சுக்கோங்க, பின்னாடி கூட நீங்க எடுத்து பாருங்க. ஓகே, அபகூக்கு 2:4, ரோமையர் 1:17, கலாத்தியர் 3:11, எபிரேயர் 10:38. மீண்டும் ஒரு முறை சொல்றேன். அபகுக்கு 2:4, ரோமையர் 1:17, கலாத்தியர் 3:11, எபிரேயர் 10:38. இந்த நாளையும் படிச்சீங்க அப்படின்னா நாளையும் ஒரே ஒரு சாராம்சம் தான் இருக்கும். என்ன அப்படின்னா, லிவ் இன் ஃபெய்த், நம்பிக்கையில் வாழுங்கள். உங்களுடைய வாழ்க்கை நம்பிக்கையில தான் இருக்கணும். ஓகே, இந்த நாள்லயுமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம் அதுதான். அப்பனா how to live in faith, நான் நம்பிக்கையில் வாழ்வது எப்படி? ஓகே, நிறைய கத்துருக்கிறோம். ஓகே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்திகளிலும் நமக்கு நம்பிக்கையை பற்றி தான் நிறைய கத்துக்கிறோம். ஆனா எல்லா சூழல்களிலும் நம்ம கரெக்டா அதை கையாளுகின்றோமா, இல்ல ஏதோ லூப் ஹோல்ஸ் விட்டுறோம், ஏதோ தவறுகிறோமா? அப்படி தவறுகிறோம் என்றால் அதனை சரி செய்வது எப்படி அப்படின்றத பத்தி தான் இன்றைக்கு செய்ய இறை செய்தி பகிர்வை வந்து நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஓகேயா? ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 4 வசனம் 17. யாராவது எடுத்தீங்கன்னா தயவு செய்து வாசிங்க. ரோமையருக்கு எழுதிய அதிகாரம், ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 4 வசனம் 17. இதுல பாத்தீங்கன்னா ஆபிரகாமுடைய நம்பிக்கை பற்றி தான் இந்த அதிகாரம் முழுவதுமே இருக்கும். இதுல 17 எடுங்களேன்.
ஏனெனில்
ம்
எண்ணற்ற மக்களினங்களுக்கு உம்மை நான் தந்தையாக்குகிறேன் என்று மறைநூலில் எழுதியுள்ளது.
ம்
ஆம்,
ஏன் வாசிங்க சிஸ்டர்.
இறந்தவர்களை வாழ்விப்பவரும் இல்லாததை தம் வார்த்தையால் இருக்கச் செய்பவருமாகிய கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு அவர் முன்னிலையில் ஆபிரகாம் நம் தந்தையானார்.
ஓகே, இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஓகே, ஆபிரகாமுக்கு கொடுத்த ப்ராமிஸ் என்ன? எண்ணற்ற மக்களினங்களுக்கு உம்மை நாம் தந்தையாக்குகிறேன் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. ஆம், இறந்தவர்களை வாழ்விப்பவரும் இல்லாததை தம் வார்த்தையால் இருக்க செய்பவரும். அவருடைய வார்த்தையாலதான் எல்லாமே இன்னைக்கு இருக்கு உலகத்துல. ஓகே, ஒவ்வொன்றும் உருவாக்கப்பட்டது என்பது அவருடைய வார்த்தையால் மட்டுமே. ஓகே, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படிப்பட்ட கடவுள் மீது ஆபிரகாம் நம்பிக்கை கொண்டு என்ன பண்ணாராம்? அவர் முன்னிலையில். ஏன் இந்த இடத்துல அவர் முன்னிலையில்ன்ற வார்த்தை கொடுத்திருக்கிறது? ஓகே, விவிலியத்துல ஒவ்வொரு எழுத்துக்குமே அர்த்தம் உண்டு. ஓகே, ஒவ்வொரு எழுத்துக்கும் அர்த்தம் உண்டு. அவர் முன்னிலையில் ஆபிரகாம் நம் தந்தையானார் அப்படின்னு இருக்குது. ஓகே, அப்ப ஏன் இந்த முன்னிலையில் அப்படிங்கிற வார்த்தை? ஆண்டவர் மேல அவருக்கு நம்பிக்கை இருந்தது, ஒரு ப்ராமிஸ் கொடுத்துட்டாரு. ஆனால் அதன் மீது அவர் நம்பிக்கை கொண்டிருக்காரு, அந்த நம்பிக்கையில அவர் தளரவே இல்லை. ஓகே, அவர் முன்னிலையில் ஆபிரகாம் நம் தந்தையானார்னு கொடுத்திருக்கு. இதை வந்து இங்கிலீஷ்ல நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சில வேர்ஷன்ல இன் சைட் ஆஃப் காட்னு இருக்கு. இந்த முன்னிலையிலுக்கு மட்டும் நான் சொல்றேன். ஓகே, இந்த ஐஸ் ஆஃப் காட்னு இருக்குது, இந்த பிரசன்ஸ் ஆஃப் காட்னு இருக்குது, சில வேர்ஷன்ல வந்து இன் ஃப்ரண்ட் ஆஃப் காட்னு இருக்குது. I think அதை வச்சுதான் அவர் முன்னிலையில் ஆபிரகாம் நம் தந்தையானார்னு சொல்லிட்டு தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறாங்க அப்படின்னு. ஓகே, அப்பனா கடவுளுடைய பார்வை என்பது வேறு, மக்களுடைய பார்வை என்பது வேறு. ஓகே, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். மக்கள் எல்லாரும் ஆபிரகாமை எப்படி பார்த்தாங்க? ஏன் ஆபிரகாமே அவரை அப்படிதான் பார்த்திருப்பாரு. ஓகே, தான் ஒரு வயது முதிர்ந்த ஒரு நபர். ஓகே, தன்னால் இனி குழந்தை என்பது பெறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. பிசிக்கலி சாராவுக்கும் கிடையாது, ஆபிரகாமுக்கும் கிடையாது. இதுதான் அவருடைய மக்களுடைய பார்வையாக இருந்தது. ஆனா கடவுளுடைய பார்வை ஆபிரகாமை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, எண்ணற்ற மக்களுக்கு, ஓகே, நீ கடல் மணலை போல உன்னுடைய சந்ததி வரும், வானத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை போல உன்னுடைய சந்ததி வரும் அப்படின்றதான் கடவுளுடைய பார்வை ஆபிரகாம் மேல் இருந்தது. ஓகே, அப்ப இந்த இடத்துல ஆபிரகாம் ஒருவேளை இந்த மக்களை போக்கஸ் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அவரால அந்த கனியை பார்த்திருக்கவே முடியாது. அப்ப ஐஸ் ஆஃப் காட், அவர் எதை போக்கஸ் பண்ணாரு? கடவுள் என்ன பார்வை அவர் மீது வைத்திருக்கிறாரோ அதை தான் போக்கஸ் பண்ணாரு. நம்ம இந்த இடத்துலதான் மிஸ் பண்றோம். ஓகே, நம்மளுக்கும் இது போல ஒரு சூழ்நிலைக்குள்ளாக இருக்கலாம். நாம் எதிர்நோக்கி இருக்கிறது ஒரு பொருளாதார நிலையை குறித்த ஒரு விஷயமா இருக்கலாம், பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து இருக்கலாம், பிள்ளைகளுடைய படிப்பை குறிச்சு இருக்கலாம், உடல் நலனை குறிச்சு இருக்கலாம், எக்ஸெட்ரா எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் இப்ப நம்ம அதை வந்து சஃபர் ஆயிட்டு இருக்கலாம், உடல் நலன்லயோ ஏதோ ஒண்ணுல. நம்முடைய போக்கஸ் எதுல இருக்குது? ஓகே, இப்ப நான் எதை சஃபர் பண்ணிட்டு இருக்கிறேனோ அதை நோக்கி என்னுடைய போக்கஸ் இருக்குதா? இல்ல கடவுள் எனக்கு ஒரு ப்ராமிஸ் கொடுத்தாருல, என்னுடைய காயங்களினால் நீ சுகமடைந்து விட்டாய், என்னுடைய இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உன்னுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவு செய்யப்படும். இதெல்லாம் கடவுள் கொடுத்த ப்ராமிஸ். ஓகே, அப்ப நம்மளுடைய போக்கஸ் எதுல இருக்கணும்? இந்த போக்கஸ் தவறும் பொழுதுதான் நம்முடைய நம்பிக்கை குறைவுபடுகிறது, அங்கு கொஞ்சம் வீக் ஆயிடுது, நம்மால் கனிகளை பார்க்க முடிவதில்லை, ஜெபத்திற்கான பதிலை உடனடியாக பார்க்க முடியல. ஓகே, அதுக்கப்புறம் அது கீழே வாசிச்சாவே தெரியும். 19ல என்ன சொல்றாரு? தமக்கு ஏறத்தாழ 100 வயது ஆகிவிட்டது, சாராவுடைய கருப்பையும் செத்தவை போல ஆயிற்று, ஆனால் அவருடைய நம்பிக்கையில் உறுதி தளரவில்லை. கடவுளுடைய வாக்குறுதியை பற்றி கொஞ்சம் கூட டவுட்டே இல்லை. அவர் நம்பிக்கையில் மேலும் வலுப்பெற்றார். ஓகே, இதெல்லாம் பிசிக்கலி அவர் அப்போதைக்கு சஃபர் ஆயிட்டு இருக்க விஷயம், இதுதான் உண்மை, அப்போதைக்கு ஃபேக்ட் அதுதான். ஆனாலும் அவருடைய நம்பிக்கையில கொஞ்சம் கூட தளராமல் வலுவடைகிறாரு அப்படின்னா அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? அவர் கடவுளை பெருமைப்படுத்தினார். கடவுளை பெருமைப்படுத்துறதுன்னா என்னதுங்க? கடவுளை பெருமைப்படுத்துதல் என்றால் என்ன?
என்ன சிஸ்டர் எனக்கு கேட்கல.
அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கிறது.
கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பதா? வேற ஒருத்தவங்களை பெருமைப்படுத்துறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம சும்மா நம்ம பக்கத்துல இருக்கவங்களோ இல்ல வீட்டுல இருக்கவங்களையோ பெருமைப்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்வோம்? அவங்க சொல்றதெல்லாம் கேட்போம்.
ஏதாவது கிஃப்ட் கேட்போம், அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுப்போம்.
அப்பனா அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்தோம்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. அவங்கள பெருமைப்படுத்தணும்னா
அவங்க செஞ்ச ஒரு நல்ல காரியம்.
அவங்களுடைய நற்குணங்களை எடுத்து சொல்லணும்.
அவங்கள பெருமையா பேசுவோம், அவங்க செஞ்ச நல்லதுக்கு thank பண்ணுவோம், எல்லா இடத்துலயும் அவங்கள புகழ்ந்து பேசுவோம், அவங்கள பெருமைப்படுத்துவோம். அப்ப கடவுளை பெருமைப்படுத்துதல் அப்படின்னா என்ன? துதிதான். ஓகே, நன்றி கூறி துதிப்பது. ஆபிரகாம் கடவுளை பெருமைப்படுத்தினார். கடவுளை குளோரிஃபை பண்றது, கடவுளை புகழ்வது. ஏன் கடவுளை புகழணும்? பக்கத்துல உள்ளவங்களை புகழ்ந்தோம்னா ஏதாவது நன்மை கிடைக்கும் நமக்கு. ஓகே, நாளைக்கு நமக்கு ஏதாவது வேணும்னா செய்வாங்க. அதுக்காக தான் கடவுளை புகழ்வதா? அவரும் நமக்கு ஏதாவது நாளைக்கு தேவைன்னா இந்த பிள்ளை நேத்து தான் நம்மளை புகழ்ந்து பேசிச்சே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எனக்கு செஞ்சிருவாரு அப்படின்றதுக்காகவா? நிச்சயமா இல்ல. கடவுளை புகழ்றதுனால அவருக்கு ஒரு காரியமும் ஆக போறது இல்ல, நன்மை எனக்கு மட்டுமே. ஓகே, அதை நம்ம thank பண்றதுனால நம்ம ஒரு ப்ராமிஸ் நம்ம அறிக்கையிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்ம அந்த விதையை நம் மனதிற்குள்ளாக விதைத்திருக்கிறோம். ஒரு செடிக்கான விதையை நம்ம மண்ணுல போட்டு விதைச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த ஸ்டெப் என்ன? தண்ணி ஊத்தணும். ஓகே, அப்ப இந்த ப்ராமிஸ நான் எனக்குள்ளா விதைச்சிட்டேன், இதை நான் வளர்க்கணும், அதோடைய கனியை பார்க்கணும் அப்படின்னா இங்க தண்ணி ஊத்தணும். ஓகே, தண்ணி ஊத்துறது என்ன அப்படின்னா thanks giving and price, கடவுளை நன்றி கூறி புகழ்வது. அப்பதான் கொலோசேயர் 2:7 சொல்லியிருப்பாங்க, அவரில் வேரூன்றியவர்களாக இருங்கள், நன்றி மிக்கவர்களாய் இருங்கள் அப்படின்னு சொல்லி. அவரில் நாம் வேரூன்ற வேண்டும் அப்படின்னா நாம் அவரை நன்றியோடு துதிக்க வேண்டும். ஏன் நன்றியோடு துதிக்கணும் அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு ப்ராப்ளத்துக்குள்ள இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மண்டையில அதுதான் ஓடிட்டு இருக்கோம், அந்த ப்ராப்ளத்தை குறிச்சுதான் ஓடிட்டு இருக்கோம். அப்பளுடைய நம்ம போக்கஸ் எங்க இருக்குது? முழுவதுமாக ப்ராப்ளத்தை குறிச்சு இருக்குது. அப்ப நமக்கு அதனால என்ன பலன் கிடைக்கும்? நமக்கு கவலையும் கண்ணீரும் மட்டும்தான் கிடைக்கும். அப்ப நம்ம போக்கஸ் எதை மாத்தணும்? ஆபிரகாமுடைய போக்கஸ் எதோட இருந்தது? கடவுளை குறித்து இருந்தது. அப்ப நம்ம போக்கஸ மாத்தணும் அப்படின்னா அங்க கடவுளை பெருசாக்கணும். We should magnify God. அவரை பெரிதாக்க வேண்டும் அப்படின்னா புகழ் வேண்டும். அப்ப நான் புகழும் பொழுது, நன்றி கூறும் பொழுது நம்முடைய போக்கஸ் முழுவதும் கடவுளை குறிச்சுதான் இருக்கும். இந்த பிரச்சனைகளை குறிச்சு நம்ம கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டோம்.
சரியா? அப்ப நம்மளால ஈஸியா அந்த கனியை பார்க்க முடியும். ஓகே, இல்ல நான் டெய்லி நான் ப்ராமிசஸ் நான் அறிக்கை இட்டுட்டு தான் இருக்கிறேன், ஆனா கொஞ்சம் கவலைப்பட்டுக்கிறேன். ஓகே, எனக்குள்ள ஒரு ஆன்சைட்டி இருக்குது, இது நடக்குமா நடக்காதான்னு இருக்கு அப்படின்னா அது நமக்கு ஒரு இன்டிமேஷன், நம்ம தப்பு பண்றோம், நமக்கு ஒரு கவலை உள்ளுக்குள்ள இருக்குது அப்படின்னா என் நம்பிக்கை அந்த இடத்துல குறைவுபடுது, போக்கஸ மாத்தணும், போக்கஸ கடவுள் மேல கொடுக்கணும். அதை கொடுப்பதற்கான ஒரு வழிதான் பிரைஸ் அண்ட் வர்ஷிப், ஆண்டவரை நன்றி கூறி துதிப்பது. விவிலியத்துல எடுத்துக்காட்டுகள் நிறைய இருக்குது. எரிக்கோ கோட்டையை வீழ்த்தினது எதனால? துதிகளினால. பவுலும் சீலாவையும் கொண்டு போய் சிறையில வச்சிருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க? ஒண்ணுமே பண்ணல, நல்லதுதான் பண்ணுனாங்க. கொண்டு போய் மக்கள் அடிச்சு ஆடைகளை கிழித்து அவரை சிறைக்குள்ளாக வச்சிருந்தாங்க. என்ன வலியும் வேதனையும் இருந்திருக்கும். ஆண்டவருடைய நாமத்திற்காக தானே நான் பண்ணினேன் அப்படின்னு நினைச்சிருப்போம் நம்மளா இருந்தா. அப்பொழுதும் கடவுளை துதித்தார்கள், அற்புதத்தை கண்டார்கள். போக்கஸ் அவங்க சஃபரா, ஐயோ இன்னைக்கு சிறையில அடிச்சுட்டாங்களே, நாளைக்கு நம்மளை கொல்ல போயிறாங்களே அப்படின்றத குறிச்சு அவங்களோட போக்கஸ் இல்ல. அவங்க போக்கஸ் எதை குறிச்சிருக்குது? கடவுளை குறித்து இருக்கின்றது. ஓகே, இன்னைக்கும் நம்ம போக்கஸ் மாறுது அப்படின்னா நாம் செய்ய வேண்டிய முதல் படி என்பது ஆண்டவரை புகழ்ந்து துதிப்பது. அதை தான் ஆபிரகாம் செய்தார். ஆபிரகாம் கடவுளை பெருமைப்படுத்தினார். அவருடைய நம்பிக்கை தளரவே இல்லை. பிசிக்கலா அவர் எப்படி இருந்தாலும் அவருடைய நம்பிக்கையில் அவர் குறைபடவே இல்லை. ஓகே, எடுத்து வாசிக்கலாம். மத்தேயு அதிகாரம் 14. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான். மத்தேயு ஒரு நிகழ்வு, அதிகாரம் 14 28 கீழே வந்தோம் அப்படின்னா கடல் மீது நடக்கிறது. ஓகே, எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச ஒரு நிகழ்வு. என்ன நடக்கும்? இயேசு கடல் மீது நடந்து வந்துகிட்டு இருப்பாரு. ஓகே, அதை பார்த்த சீடர்கள் எல்லாம் அஞ்சி போய் ஐயோ பேய் அப்படின்னு அச்சத்தினால அலறுவாங்க. ஓகே, உடனே இயேசு அவங்க கிட்ட என்ன சொல்லுவாரு? அஞ்சாதீங்க, நான் தான் அப்படின்னு வரும். உடனே இந்த பேதுருக்கு ஒரு ஆசை வரும், அப்ப நீங்க தான் அப்படின்னா நானும் வர்றேனே உங்க கூட நடந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இயேசு வா அப்படின்னு கூப்பிடுறாரு. இந்த இடத்த நல்லா பாருங்க. பேதுரு படகிலிருந்து இறங்கி, 29வது வசனத்தை. ஓகே, பேதுருவும் படகிலிருந்து இறங்கி யாரை நோக்குகிறார்? இயேசுவை நோக்குகிறார். இயேசுவை நோக்கும் பொழுது அவர் கடல் மீது நடந்து செல்கிறார். அப்ப அவரோட போக்கஸ் ஃபர்ஸ்ட் எங்க இருந்தது? இயேசுவை நோக்கி இருந்தது. கடல் மீது அவரால நடக்க முடிஞ்சுச்சு. ஓகே, அப்ப என்ன நடந்துச்சு? ஒரு பெருங்காற்று வருது. ஓகே, அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணிட்டாரு? வீசியதை கண்டு.
ஓகே, இயேசுவை கண்டு கொண்டு அவரை நோக்கி இருந்தவருடைய போக்கஸ் இப்ப எதை போயிருச்சு? பெருங்காற்று வீசுவதை நோக்கி பாக்குது. போன உடனே அச்சம் அவருக்குள்ளாக வருகிறது. அதை கண்டவுடன் அஞ்சி மூழ்க போறாரு. அப்ப என்ன சொல்றாரு? ஆண்டவரே என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு கத்துறாரு. ஓகே, அப்ப இந்த போக்கஸ் மாறுறப்ப, இந்த போக்கஸ் மாறும் பொழுது நான் பிரச்சனைக்குள்ளாக விழுந்துருவோம். ஓகே, அப்ப நம்ம போக்கஸ் எதை குறித்து இருக்கணும்? ஆண்டவரையும் ஆண்டவருடைய வார்த்தைகளையும் குறித்து இருக்கணும். அப்ப அந்த ப்ராமிசஸ் நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். இதை நாம் மீண்டும் மீண்டும் கேட்டு படித்து படித்து அதில் வேரூன்றியவர்களாக, அப்பதான் நம்மளால இந்த போக்கஸ மாறாம கரெக்டா வச்சுட்டு இருக்க முடியும். ஓகே, இன்னும் கூட நம்ம ஆபிரகாமுடைய அந்த இதை பார்த்தோம் அப்படின்னா, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வந்து உறுதி இது கொடுக்குறாரு, அவரோட ப்ராமிஸ கொடுக்குறாரு, உடன்படிக்கை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அவருடைய பேரை மாத்துறாரு. ஓகேயா? எப்படி அவருடைய முந்தைய பெயர் என்ன? ஆபிராம் இருக்குது. அதுக்கப்புறம் ஆபிரஹாம் அப்படின்னு மாத்துறாரு. ஈவன் நீங்க இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னாலும் அது வேறு எந்த மொழியில பாத்தீங்கன்னாலும் விவிலியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹா அந்த சவுண்ட்லதான் அந்த பேரு மாற்றப்படுகிறது. தமிழ்ல இருக்கட்டும் ஆபிரஹாம், இங்கிலீஷ்லயா இருக்கட்டும், இல்ல வேறு எந்த மொழியிலையும் ஹான் என்பது நம்முடைய மூச்சு காற்று வெளியேறும் ஒரு இடம். ஓகே, அதை நாம் உச்சரிக்கும் பொழுது நம்முடைய மூச்சு காற்று வரும். சாராய் அப்படின்றத சாரா அப்படின்னு வரும். இதை உச்சரிக்கும் பொழுது ஆண்டவருடைய மூச்சு காற்று அங்கே வெளியேறுகிறது. அதான் இந்த பிரசன்ஸ் ஆஃப் காட். ஆண்டவருடைய முன்னிலையில் ஆபிரகாம் அனைத்து மக்களினங்களுக்கும் தந்தையாகிறார். ஓகே, நம்முடைய ஒவ்வொன்றையும் அவருடைய எப்படி வந்து மண்ணை மனிதனாக ஆக்கினாரோ தன்னுடைய மூச்சு காற்றினால. ஓகே, ஆண்டவர் பண்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பொருள் இருக்கின்றது. ஓகே, நமக்கு ஒரு உறுதி கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா நம்ம அவரையே போக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அந்த உறுதியை நம்மால் அதனுடைய பிசிக்கலாவே நம்மால் அதனுடைய கனியினை பார்க்க முடியும். ஓகே, ஒருவேளை நம்பிக்கையில ஏதோ கொஞ்சம் தளர்ந்துறோம்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, எபிரேயர் 11 ஒரே ஒரு அதிகாரம் போதுங்க. உண்மையிலே ரொம்ப அழகான எக்ஸலண்டான ஒரு அதிகாரம். ஓகே, அந்த அதிகாரத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னா அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா மொத்த ஒரு பழைய ஏற்பாட்டோடைய அத்தனை பேரையும் இங்க ரொம்ப அழகா ரத்தின சுருக்கம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க அந்த அதிகாரத்துல. எடுத்து அதை ஆழமா வாசித்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருவரும் நம்பிக்கையினால் எப்படி கனியினை கண்டார்கள். ஓகே, எப்படி அவங்களோட மைண்ட் செட் என்ன அப்படின்றது ரொம்ப கிளியரா புரிஞ்சிரும். அதே மைண்ட் செட் நமக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்ட்ராங்கரான ஃபெய்த்ல நம்மளும் கரெக்டா இருக்கலாம். ஓகே, ஒரு சில உதாரணங்களை மட்டும் எபிரேயர் 11ல இருந்து மேற்கோள் காட்டணும்னு நினைக்கிறேன். எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 11.
ஃபுல்லாவே நம்பிக்கை ஆரம்பத்துல இருந்து அதை பத்தியே தான் சொல்லிட்டே வராங்க. ஓகே, இங்க ஆபிரகாமை பற்றி, ஆபிரகாம் எவ்வாறு அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஆபிரகாம்க்கு ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு? வாக்களித்த உன்னுடைய நாட்டுக்கு நீ போன்னு சொல்லிட்டாரு. அப்ப ஆபிரகாம் தன்னுடைய தாய் நாட்டை விட்டு எங்க வந்துட்டாரு? ஓகே, 9வது வசனம். ஓகே, அவருக்கு வாக்களிக்கப்பட்ட நாட்டில் அவர் குடியேறுகிறார். அவர் குடியேறப்ப எப்படி இருந்துச்சு? ஆண்டவர் வாக்களிச்சு அவருக்குரிய நாடு அப்படியாகவா இருந்துச்சு? இல்ல, ஒரு அந்நியர் போலதான் வாழ்ந்தாரு. ஆனா அவருடைய மைண்ட்ல என்ன தெரியுமா இருந்தது? எதை எதிர்நோக்கி இருந்தார் அப்படின்னா, அவர் அசையாத அடித்தளமுள்ள ஒரு நகரை எதிர்நோக்கி இருந்தார். ஆனா பிசிக்கலா அந்த நேரம் அவங்க என்ன பண்ணாங்க? கூடாரத்துலதான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஓகே, ஈசாக்கோடையும் யாக்கோபோடையும் கூடாரங்கள்ல தான் இருக்கிறாங்க. ஒரு அந்நியனை போலதான் இருக்காங்க. ஆண்டவர் உரிமை சொத்தா கொடுத்த நாடு அது அவருக்கு. ஆனா அவர் எதிர்நோக்கி இருந்தது, அவரோட போக்கஸ் எப்படி இருந்துச்சு? ஆண்டவர் எனக்கு அடித்தள அசையாத அடித்தளம் உள்ள ஒரு நகர் இருக்குது அப்படின்னு அதை தான் எதிர்நோக்கி இருந்தார். ஓகே, அதுக்கப்புறமா ஆபிரகாமுடைய ஈசாக்க பலியிட கொடுக்குறாங்க. ஒரே ஒரு பையன் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. ஓகே, குழந்தையே இல்லாதவருக்கு ஓ சந்ததியை வளர்த்துருவேன்னு சொல்லி ஒரு பையனை கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? இந்த பையனை நீ கொண்டு வந்து எனக்கு பலியிடு அப்படின்றாரு. ஓகே, ஆபிரகாம் என்ன பண்ணுவாரு? ஈசாக்க கூட்டிட்டு பலியிடுவதற்காக மலையை நோக்கி செல்வாரு. அங்க ஒரு 2 வேலைக்காரவங்களை கூட்டிட்டு வருவாரு. நம்ம வந்து தொடக்க நூல்ல பார்த்தோம் அப்படின்னா, தொடக்க நூல் 22வது அதிகாரத்துல பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய தொடர்ச்சி இருக்கும். என்ன பண்ணுவாரு? வேலைக்காரங்களோட கழுதையோட கூட்டிட்டு வருவாரு. ஒரு இடம் வந்தோம்னா வேலைக்காரங்களை இங்கேயே நில்லுங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. ஓகே, அவங்க கேட்பாங்க எங்க போறீங்கன்னா, நான் மேல போறேன், பலி செலுத்தி விட்டு மீண்டும் நாங்கள் திரும்பி வருவோம். ஈசாக்க பலி செலுத்த போறாரு. ஓகே, ஒருவேளை ஈசாக்க மேல பலியிட்டுட்டாரு அப்படின்னா திரும்பி வர போறது ஆபிரகாம் மட்டும்தான். திரும்பி வருவேன்னு சொல்லல. என்ன சொல்லுவாரு? திரும்பி வருவோம். தொடக்க நூல் 22வது அதிகாரத்துல வருவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருடைய நம்பிக்கை என்ன? எனக்கு கொடுத்த ஆண்டவருடைய வாக்கு என்பது என் சந்ததி பலுகி பெருகணும், அதுக்கு ஈசாக்கு ஆண்டவர் கை வைக்க மாட்டாருன்ற நம்பிக்கை. ஓகே, கடைசி நேரம் வரைக்கும் அந்த நம்பிக்கை இருந்தனால்தான் அவருடைய வாக்கு நாங்கள் திரும்பி வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேல போறார். ஓகே, அதுக்காக ஈசாக்கை பலியிட துணிந்ததும் அந்த நம்பிக்கையினாலதான். ஓகே, அதுக்கப்புறம் கீழே பாத்தீங்க அப்படின்னா யோசேப்பினுடையது. யோசேப்பு என்ன சொல்லுவாரு? என்னுடைய எலும்புகளை நீங்க எடுத்துட்டு வந்து எப்பொழுது ஆண்டவர் ஒரு நாள் வந்து இஸ்ரேல் மக்களை 22வது வசனத்துல இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டை விட்டு வெளியேறுவர் என்று இறக்கும் தருவாயிலிருந்த யோசேப்புக்கு நம்பிக்கை இருந்துச்சு. அதனால சாகுறப்ப என்ன சொல்லிட்டு சாகுறாரு? என்னுடைய எலும்புகளை நீங்க எடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, என்ன பெரிய நம்பிக்கைன்னு பாருங்களேன். இன்னும் ஆழமா ஒவ்வொன்றையும் படிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அந்த அளவுக்கு அவங்க பிசிக்கலா கண்ணால பாக்கல யாருமே. ஆண்டவர் சொன்ன உடனே நான் இன்னைக்கு சொல்லி நாளைக்கே நடந்துடல. ஓகே, ஆனால் அவங்களுடைய எதிர்நோக்கு கரெக்டா இருந்துட்டே இருந்தது. அவங்களுடைய போக்கஸ் எங்கேயுமே மாறல. அவங்க அப்ப எதை சஃபர் பண்ணினாங்களோ, அப்ப அவங்க எந்த சூழ்நிலைகளுக்குள்ளாக அகப்பட்டு இருந்தாங்களோ அதை நோக்கி இருக்கல. அவர்களுடைய எதிர்நோக்கு கடவுள் எதை அவர்களுக்கு தருவதாக கூறினாரோ அதை மட்டுமே எதிர்நோக்கி இருந்தது. ஓகே, இது மாதிரி அந்த அதிகாரத்தை படிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை ஏதோ நமக்கு கொஞ்சம் தளர்ந்துடுறோம், ஏதோ ஒரு இது வருதுன்னா அந்த அதிகாரத்தை படித்தோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்குள்ளாக ஒரு உத்வேகம் வரும், நம்மளுடைய ஃபெய்த் ஸ்ட்ராங் ஆகும். இந்த அதிகாரம் உள்ள கடவுளுடைய வார்த்தையில் நாம் தியானித்து யோசுவாக்கு சொன்னதேதான், இரவும் பகலும் ஆண்டவருடைய திருச்சட்ட நூலை நாம் முன்னில் நின்று அகற்றவே கூடாது. நம்முடைய போக்கஸ் எங்கேயுமே மாறிடவே கூடாது. போக்கஸ் மாறுது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு பயம் வரும். பயம் இருக்கு.
Praise the Lord, sister.
Praise Lord.
ஒரு சின்ன small correction.
Okay brother.
Okay, Abraham ஈசாக்கை பலி கொடுத்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம், பிதா அப்ரஹாம் மேல கை வைக்க மாட்டாருன்ற ஒரு எண்ணத்துல கிடையாது. பிதா வந்து அப்ரஹாம் ஈசாக் இறந்தாலும் உயிர்ப்பிக்க வல்லவர் நம்பினார்.
Okay okay
அவருடைய மைண்ட்ல அதான் இருந்தது, என் பையன் இறந்து போனாலும் உயிர்ப்பிச்சிருவாருன்ற ஒரு நம்பிக்கையில தான் தைரியமா பலி கொடுக்க போறாரு.
ம் ம்
okay, Continue பண்ணுங்க சிஸ்டர்.
Okay okay brother. ம்.
I think எபிரேயர் 11:19 இருக்கு.
இறந்தவரை உயிர்ப்பிக்க வல்லவருமான கடவுள் மீது அவர் உயிர். சாரி. ஓகே ஓகே, அதே போல நம்ம வந்து இந்த லாசரை உயிர்ப்பித்த யோவான் 11வது அதிகாரம், 11வது அதிகாரத்தை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இறந்த லாசரை ஆண்டவர் உயிரோடு எழுப்பக்கூடிய நிகழ்வு அங்க இருக்கும். ஓகே, இதுல ஃபர்ஸ்ட்ல இருந்தே நம்ம இதை வந்து ஒவ்வொன்னா வாசித்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் அப்படின்னா லாசர் இறந்து 3 நாள் ஆயிருக்கும். அவர் என்ன பண்ணுவாரு, ஜீசஸ் வந்து ஒரு 3 நாள் கழிச்சு அங்க வர்றாரு. ஓகே, அவர் வந்த உடனே 11வது அதிகாரம் 20வது வசனம். இயேசு வந்த உடனே மார்த்தா என்ன பண்ணுவாங்க, அவரை எதிர்கொண்டு செல்வார்கள். மரியா அங்க வீட்லயே தான் இருப்பாங்க. ஓகே, மார்த்தா இயேசுவை பார்த்த உடனே என்ன சொல்றாங்க, நீங்க ஒரு வேளை இங்க இருந்திருந்தீங்க அப்படின்னா என் சகோதரன் இறந்திருக்க மாட்டானே அப்படின்றாங்க. அப்ப இயேசு என்ன சொல்லுவாரு அப்படின்னா, நீ கடவுளிட கேட்பதை இப்ப கூட உனக்கு கொடுப்பாரு, உன்னுடைய சகோதரன் உயிர் தெழுவான் அப்படிங்கிறாரு. ஓகே, பிரசன்டா இப்ப நடக்க போற ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆனா மார்த்தாவால அத ரிசீவ் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா அந்த துக்கம், தான் சகோதரன் இறந்துட்டா, இயேசு இருந்திருந்தா ஒரு வேளை பொழைச்சிருப்பா, இப்ப இயேசு வந்துட்டாரு, இப்ப உயிர்ப்பிக்க போறாருன்ற அந்த நம்பிக்கையை மார்த்தாவுக்கு கிடையாது. அவர் மனது ஃபுல்லா அந்த கவலையிலையோ அந்த துக்கத்திலே இருக்கிறதுனால அவர் என்ன சொல்றாரு, எனக்கும் தெரியும் இறந்து இறுதி நாள் வரும் பொழுது எல்லாரோட என்னுடைய சகோதரனும் உயிர் தழுவான் என்பது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா மார்த்தா என்ன சொல்றாரு, திருப்பி அதேதான் ஆண்டவர் சொல்லுவார், உயிர் தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார், உயிரோடு இருக்கும் போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் சாக மாட்டார். இதெல்லாம் சொல்லிட்டே இருக்கிறாரு. அடுத்து இதை சொன்னோன்னா மார்த்தா ஓடி போய் மரியாவை கூப்பிடுறாங்க, போதகர் வந்திருக்கிறாரு, உன்னை அழைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் மரியா வர்றாங்க. மரியா வந்து ஒருவேளை அங்க இயேசு மார்த்தாவுக்கு நம்பிக்கை இல்ல, மரியா பார்த்தா நம்மளை நம்பிடுவாங்கன்னு நினைச்சிருந்திருக்கலாம். அவர் அது வரைக்கும் ஊருக்குள்ள வரவே இல்லை. ஓகே, மார்த்தாவை எந்த இடத்துல சந்தித்தாரோ அதே இடத்துலதான் நின்றுட்டே இருக்கிறார். ஓகே, வீட்டுல மரியாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் வந்துட்டு இருக்கோன்னே இங்க 32வது வசனத்தை பார்த்தோம் அப்படின்னா இயேசு இருந்த இடத்துக்கு மரியா வர்றாங்க. மரியா வந்தோடனே அதே வார்த்தையை தான் சொல்றாங்க, ஆண்டவரே நீங்க இருந்திருந்தீங்க அப்படின்னா என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். ஓகே, இது கேட்ட உடனேதான் இயேசு உள்ளம் குமுறி கலங்கி கேட்கிறார். ஒருவேளை இந்த இடத்த யோசிச்சு பாருங்களேன், இயேசுக்கு தெரியும் இப்ப நான் ஒரு வார்த்தை சொன்னேன் அப்படின்னா இறந்த லாசர் உயிரோடு எழும்பி வருவான் அப்படின்றது இயேசுக்கு தெரியும். எதுக்காக அவர் அழணும்? உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டவர் தான் இல்லையா? மரியா அழுதோன்னா இயேசுக்கு அப்படியே கலக்கமாயி அழுதுட்டாரா? இல்ல, இந்த ஒரு இடத்துலதான் இயேசு அழுததாக இருக்கின்றது இல்லையா? அப்ப இயேசு எதற்காக அழுகிறார் அப்படின்னா இவர்களுடைய நம்பிக்கையின்மையை கண்டு. ஓகே, இவ்ளோ பண்ணுனாங்க, இவ்ளோ நாம் வல்ல செயல்களை செய்ததை கண்டும் அவங்களால நம்ப முடியல. அவர் ஓப்பனா சொல்றாரு, இப்ப நீ சொன்னா கூட இப்ப நான் வந்திருக்கிறேன், இப்ப கூட அவரை உயிர்த்தெழ முடியும்ன்றதை சொல்றாரு. ஆனா அவங்களால அந்த இடத்துல ரிசீவ் பண்ண முடியல. ஏன்னா அவங்களோட போக்கஸ் எல்லாமே எதை குறிச்சிருந்தது, அவங்க அன்னைக்கு என்ன ப்ராப்ளத்தை சந்திச்சு கொண்டாங்களோ, தன் சகோதரன் இறந்து 3 நாளாயிருச்சு, அவர் இறந்துட்டாரேன்ற அந்த கவலைக்குள்ளாக இருக்கும் பொழுது அவங்களால அதை கரெக்டா ரிசீவ் பண்ண முடியல. ஓகே, இந்த இடத்தில் இறைவன் ஒருவேளை அழுதது அவர்களுடைய நம்பிக்கையின்மையை குறித்து மாத்திரமே இருக்கலாம். ஏன்னா கடவுளுக்கு தெரியும், இப்ப நான் ஒரு வார்த்தை சொன்னேன் அப்படின்னா லாசர் எந்திரிச்சு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அறிந்தவரே இயேசு கிறிஸ்து. ஓகே, அதுக்கப்புறம் உள்ள போய் கல்லை அகற்றி விடுங்கள் அப்படின்னு லாசரே எழுந்து வெளியில வா அப்படின்னு சொல்லுவாங்க. லாசருடைய கல்லறையை பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்டெப்ஸ் வச்சு மேல போற மாதிரி இருக்குது. அங்க இதுல நீங்க நெட்ல போய் லாசரஸ் டாம்னு போட்டு பாத்தீங்கன்னாவே தெரியும், அந்த கீழே இருக்கும் ஸ்டெப்ஸ் மேல ஏறி வர்ற மாதிரி தான் இருக்குது அந்த லாசருடைய கல்லறை. ஓகே, இறந்த லாசர் உயிரோடு வர்றாரு, கட்டுக்களை அவிழ்த்து அவனை போக விடுங்கள் சொல்றாரு. இன்னைக்கும் நமக்குள்ளாக இந்த அன்பிலீஃப்ன்ற கட்டுக்கள் இருக்கின்றன. ஓகே, நிறைய கட்டுக்களுடைய கவலையோடைய கண்ணீருன்னு எல்லாத்தையும் நம்மளும் கட்டிக்கிட்டே இருக்கிறோம். அப்ப நம்மளாலேயோ மாட்சியை பார்க்க முடியாமல் இருக்கிறோம். இந்த கட்டுக்கள் இந்த கட்டுக்கள் எல்லாம் அவிழ்க்கப்பட வேண்டும். அவிழ்க்கப்படணும் அப்படின்னா நமக்குள்ளாக நம்பிக்கை வலுப்பெற வேண்டும். இந்த நம்பிக்கை வலுப்பெற வேண்டும் என்றால் நம்முடைய முழு கவனமும் நம்முடைய ஃபுல் போக்கஸும் யார் மீது இருக்கணும்? இயேசு கிறிஸ்துவை நோக்கி இருக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தைகளை குறித்து இருக்க வேண்டும். இந்த ப்ராமிசஸ் எல்லாம் நமக்குள்ளாக விதைகளாக விதைக்கப்பட்டு ஓகே நமக்குள்ளாக அது கனி தர வேண்டும். ஒருவேளை நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல ரொம்ப கவலைப்படுறோம், நான் ப்ராமிஸ் நம்புறேன், ஆனாலும் எனக்கெல்லாம் எனக்குள்ள ஒரு கவலை இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஏதோ நம்ம மிஸ் பண்றோம்னு அர்த்தம். அந்த இடங்களை சரி செய்ய வேண்டும். சரி செய்யறதுக்கு ஒரே வழி இறை வார்த்தையில் நாம் வேரூன்றியவர்களாக இருக்க வேண்டும். நாம் நம்முடைய அந்த குளோரிஃபைட் காட், நம்முடைய புகழினையும் அந்த துதி கணம் எல்லா மகிமை அனைத்தையும் கடவுளுக்கே செலுத்த வேண்டும். அப்பதான் நம்மளுடைய போக்கஸ் இதை விட்டுட்டு இங்க போகும், நம்மளாலும் கனிகளை பார்க்க முடியும். Praise the Lord.